10 நிமிஷத்தை கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய கோடீஸ்வரர் ஆசை நிறைவேற நான் கேரண்டி. நீங்கள் இதை பார்த்துட்டு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா.
இந்த சாம்பிள் கோல் ஷீட் மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் எவ்வளோ பணம் தேவை, எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு தெரியணுன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பேப்பர் பேனாவை ரெடியாக எடுத்துக்கோங்க. இந்த சாம்பிள் கோல் ஷீட் மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் எவ்வளோ பணம் தேவை, எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு தெரியணுன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நம்மளாம் 3 கேட்டகரி இருப்போம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி, என்கிட்ட மாதம் மாதம் கடைசியில் பணமே இல்லை, ஷார்ட் ஃபால் கூட இருக்குது அப்படின்றவங்க ஒரு கேட்டகரி.
பேப்பர் பேனாவை ரெடியாக எடுத்துக்கோங்க.
ரெண்டாவது, நான் ஓரளவுக்கு சேர்க்குறேன், இது பத்துமான்னு தெரியலன்ற கேட்டகரி. மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா, நான் எல்லாம் நல்லா தான் சேர்க்குறேன், ஆனால் நீ என்னமோ பெருசாக சொல்கிற, என்ன தான் சொல்கிறேன்னு பார்க்கலாம் அப்படின்ற கேட்டகரி, என்ன மாதிரி கேட்டகரி. நம்ம நாளை காலையில் கிளம்ப போகிறோம். பாக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியாது, எங்கே போவோம்னு தெரியாது, என்ன அர்ஜென்சிக்காக போகிறோம் இல்லை ஜாலியாக போகிறோமான்றது தெரியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது இருந்ததுன்னா எப்படி இருக்கும் நினச்சே பார்க்க முடியல இல்லைங்களா? ஆனால் லைஃபையே முக்கால்வாசி பேர் இந்த ஒரு இலக்கு இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக, இங்கிலீஷில் ரேட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஏதோ போகிறோம் வரோம், மெக்கானிக்கலாக மெஷின் லைஃப் வாழ்கிறோம். அதுலேருந்து வெளியே வரத்துக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. எப்படி இந்த கோல் ஷீட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் என்ன அமௌண்ட் இன்னிய ரூபாய் மதிப்பில் அப்படின்றத போட்டிருக்கோம். இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்ம எங்கே போட போகிறோம், எவ்வளோ போட போகிறோன்றத நிர்ணயிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சேஃபாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்மளுடைய Fixed Deposit ஒரு 37 இயர் பீரியடில் பார்த்தீங்கன்னா 8.39% ஆவரேஜாக கொடுத்துருக்கு. ஆனால் இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் அப்படின்றது 7.67% கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 0.75%ஓ இல்லை 1% கீழே தான் வந்து உங்களோட பணம் வளர்ந்துருக்கு. நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே 37 வருஷமும் போட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஃப்ரென்ஸ் வந்து இன்கம் டேக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணாமல் ஒரு பர்டிகுலர் பீரியட் வேல்யூக்கு மேலே வந்ததுன்னா ஐடிக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும், 0.1. அப்புறம் பார்த்தீங்கன்னா 91-92ல் 12.59% என்னமோ நினைக்கிறேன் இன்ஃப்ளேஷன் பணவீக்கம். அப்புறம் 2009-10ல் நினைக்கிறேன் 10% ப்ளஸ்ஸு. 2009-10ல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் எஃப்டியோட ரேட்டு அரௌண்ட் 7% என்னமோ. ஸோ நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்திருக்கு நமக்கு. அதே மாதிரி நான் பத்திரமா நான் வீட்டிலேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 1,00,000 ரூபாய் அதை நம்ம எடுத்திருந்தோம்னா 37 வருஷத்துக்கு முன்னாடி அதை அப்படியே வீட்டிலேயே வச்சுருந்தோம்னா அதோடைய இன்றைய மதிப்பு வந்து 5200 ரூபாய், 1,05,200 ரூபாய். ஸோ இதுதான் பணவீக்கத்தோடைய தாக்கம். நான் எதுவுமே பண்ணலனாலும் இதுதான் நமக்கு நடக்கும். இதே ஸ்டாக் மார்க்கெட்டில் எடுத்திருந்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் கிட்டத்தட்ட 18.13% கொடுத்துருக்கு. 2.53 கோடி ஆயிருக்கும். இது வந்து இன்ஃப்ளேஷனுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வந்து ரிட்டர்ன் வந்து 13.19 lakhs, அதாவது 1319% சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் கிடச்சிருக்கும். இதே Fixed Deposit பார்த்தீங்கன்னா 8.39% அண்ட் அது வந்து 19.75 lakhs ஓவராலாக கிடச்சிருக்கும். அது வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா 1,02,000, 2% எவ்வளோ 37 வருஷத்துக்கு. கோல்டு பார்த்தீங்கன்னா 10.21%. It is beaten the inflation ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் மூலமாக 36.53 lakhs. Inflation adjusted பார்த்தீங்கன்னா 1.9 lakhs வந்திருக்கு. ஸோ 190%. இன்ஃப்ளேஷன் 7.67%. இதுதான் வந்து 5200 ரூபாயை குறைக்கிறதுக்கு உண்டான காரணம். ஸோ அப்போ நம்ம வந்து 18 பாயிண்ட் ப்ளஸ் பர்சன்டேஜ் கொடுத்த ஸ்டாக் மார்க்கெட்லேயே போட்டு எல்லாத்தையும் சம்பாதிக்கணுன்றீங்களா? பின்னாடி காமிச்சிருக்கிறதெல்லாம் கூட அது மாதிரி தான் இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா தான் இந்த இயர் இந்த கணக்கெல்லாம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வருஷம் நான் நினைக்கிறேன் 1991 92 நினைக்கிறேன், 190% ப்ளஸ்ஸு. அப்புறம் 2002-3லேயோ என்னமோ வந்து 92%லாம் கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் ஒரு வருஷம் வந்து 43% மைனஸ்ஸு, அப்புறம் 32% மைனஸ்ஸு அப்படிலாம் கொடுத்துருக்கு. அப்போது இது சூதாட்டமா? இப்போ ஏன் இத்தனை பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? இதுக்கெல்லாம் தான் நம்ம கோல் ஷீட் ஒர்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போது கோல் ஒரு சைடு இருக்குது, எவ்வளோ தேவைன்னு ஒரு சைடு இருக்குது, நமக்கு உண்டான விதவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோல்டில் போடலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ஸ்டாக்கில் போடலாம், லேண்டில் போடலாம், நிறைய விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இதில் எதை நம்ம சூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி முதல் பாயிண்ட். அதாவது என்னென்னா நமக்கு வேணும்னும் போது டக்குன்னு கிடைக்கக்கூடிய தன்மை எதில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது ரிஸ்க்கு. ரிஸ்க் என்னென்னா நம்ம எந்த விதமான ஒரு ரிஸ்க்கை எடுக்கிறோம், ஆபத்தை சந்திக்க தயாராக இருக்கும் அப்படின்றது முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா 100 ரூபா போட்டிங்கன்னா 60 ரூபானா உங்களுக்கு பரவாயில்ல, 60 ரூபாவும் ஆகலாம், 200 ரூபாயும் ஆகலாம்னா அந்த ஆபத்தை சந்திக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அப்போது உங்களுடைய லிக்விடிட்டி போட்டாச்சு, ரிஸ்க்கு போட்டாச்சு, அப்புறம் ரிட்டர்ன். இப்போ மேக்ஸிமம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலே வச்சுட்டிங்கன்னா நெகட்டிவ் ஆகிடும். ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா இன்ஃப்ளேஷனோட கம்மியாக ஒரு 3% 4% கிடைக்குது. நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், இது அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா எப்படி ஆட்டோமேட் பண்ணணும் அப்படின்றத நம்ம கற்றுக்க போகிறோம்.
இந்த சாம்பிள் கோல் ஷீட் மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் எவ்வளோ பணம் தேவை, எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு தெரியணுன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பேப்பர் பேனாவை ரெடியாக எடுத்துக்கோங்க.
இப்போ குமாரோட கோல்ஸில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட 6,000 தான் இன்வெஸ்டபிள் சர்ப்ளஸ் இருக்குது. ஆனால் வந்து 33,000 தேவை. அப்புறம் அவருடைய ஃபஸ்ட்டு நெகட்டிவ் என்ன ஆயிடுச்சுன்னா அவருடைய மதர் எக்ஸ்பென்சஸ்க்காக மெடிக்ளைம் பாலிசி இல்லாதனால 2 லட்ச ரூபா கடன் வாங்க வேண்டியதாக இருந்தது. அதே மாதிரி அவர் வந்து கண்டிஜென்சி ஃபண்ட் இல்லாதனால வெளியில் 50,000 கடன் வாங்கியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து mediclaim policy 5 lakhs floater for family எடுத்துட்டாருன்னா அவர் அதை டேக் கேர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே சம்பளம் அதிகமாகும் போது டாப்அப் பண்ணலாம். வயசு அதிகமான அவங்க ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா அவங்க தனியாக கவர் எடுங்க, இல்லைன்னா மொத்த ஃப்ளோட்டர் பாலிசியோட வேல்யூ அதிகமாகிடும்.
ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி கண்டிஜென்சி ஃபண்ட் இது பண்ணலாம். இப்போ அந்த 6,000 இல்லாமல் ஒரு 4,000 வந்து அவர் வந்து இந்த இயர்லி எக்ஸ்பென்ஸுக்கு சேர்க்குறாரு. இதையே வந்து அவர் வந்து ஒரு ஆர்டியோ இல்லை ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து ஃப்ளெக்சிபிள் டெபாசிட், அதாவது வந்து மணி மார்க்கெட் ஃபண்டில் போட்டார்னா அது வந்து 2 in 1 ஆகும். அவரோட கண்டிஞ்சன்சி ஃபண்டில் ஒரு போர்ஷன் கவர் ஆகும். அப்புறம் வந்து சேவிங் மாதிரி இருக்கும். அப்போ வந்து எடுக்கிறதும் எடுக்கலாம். ஸோ 6,000 வந்து 10,000 ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 5,000 இருக்குது. இது வந்து அவர் வந்து கடனை அடைக்கிறதுக்கு இது பண்ணுறாரு. என்னைக்கா ஒரு லம்சம் ஒரு போனஸ் அது மாதிரி வந்துன்னா ஒரேடியாக கடனை அடைச்சிட்டு, இல்லாட்டி இதை விட கம்மியான இன்ட்ரெஸ்ட் வரும்போது அதை அடைச்சிட்டாருன்னா அதில் வர என்ன சர்ப்ளஸோ அதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் இது ஒரு 5 இயர்ஸில் முடிச்சிட்டாருன்னா இதுலேயும் ஒரு 5,000. ஸோ வந்து 10 ப்ளஸ் ஒரு 15,000 இவருக்கு இப்போ கிடச்சிது. அது இல்லாமல் இயர் ஆன் இயர் அவருக்கு சேலரி இன்க்ரீஸும் வரப்போகுது. அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணல. ஸோ இதை டேக் கேர் பண்ணிட்டோங்களா. அப்புறம் நம்மளுடைய மெயினானது என்னென்னா அவருக்கு இயர்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் என்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை வேரியஸ் பக்கெட்ஸாக பிரிச்சுக்கலாம். Up to 1 year, 1 to 3 years, 3 years to 5 years, 5 years மேலே இருக்குது. அப் டு 1 இயர் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அக்கௌண்ட்லேயே வைக்காதீங்க, 3% தான் கிடைக்கும். இதே லிங்க்டு சேவிங் ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க்லேயும் இருக்குது. அப் டு 66% கொடுக்குறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டபுள் உங்களுக்கு அதோடைய ரிட்டர்ன் கிடைக்குது. இல்லைனா மணி மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் பாண்ட் ஃபண்ட்லேயும் போடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1 to 3 years இருக்குது ஃபிக்ஸட் டெபாசிட்டு. அப்புறம் short term term deposit and bank post office போடலாம். இல்லாட்டி வந்து bond fund, gilt fund, mutual ஃபண்டில் போடலாம். அப்புறம் 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறது, 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஹைப்ரிட் ஃபண்ட். பழங்காலத்தில் வந்து பேலன்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. 65% ஈக்விட்டிலையும் 35% இந்த டெட், அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி இதுலேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதில் போடலாம். அபோவ் 5 இயர்ஸ் நிறைய பேர் வந்து 5 இயர்ஸ் இல்லை 7 இயர்ஸ் வாங்க. ஸோ ரொம்ப ரிஸ்க் கம்மியாக எடுக்கிறவங்க, இல்லாட்டி வந்து கரெக்டாக சேவிங்ஸ் இருக்குது அப்படின்றவங்க அப் டு 3 to 7 years வரைக்குமே பேலன்ஸ் ஃபண்டில் போகலாம். அதுக்கு மேலே இருக்கிறத வந்து எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். அப்புறம் நமக்கு இனஃப் டைம், இனஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் போகலாம். இதை நான் கோல்டை பற்றி சொல்ல, கோல்டு என்ன பார்த்தீங்கன்னா அப் டு 20% செய்கூலி சேதாரம் ஆகாது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோல்டு காயினில் கூட செய்கூலி இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இந்த திட்டம்லாம் போடுறாங்கல்ல சிட்டு, இதில் வந்து அந்தந்த மாதம் வேல்யூக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. வேறஸ் வந்து நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்லேயே கோல்டு ஃபண்ட் இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்நிய வேல்யூ என்னவோ அந்த அளவுக்கு கோல்டு பிக் ஆகிடும். இதையும் அதோட அவங்க சார்ஜஸ் ஒரு 0.5% இருக்கும், அதையும் கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இது வந்து டிமேட் அக்கௌண்ட் வச்சிங்கன்னா அவங்க வந்து கோல்டு ETFல போடலாம். அப்புறம் நீங்கள் ஏன் லேண்டு சொல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு இனஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத போது சில சமயத்தில் அவசர தேவை வரும்போது லேண்டை டக்குன்னு வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க, நிறைய விஷயங்கள் பிரச்சனை வரும். அதனால தான் லேண்டு சொல்ல ஒரு லெவல் நம்ம ரீச் பண்ணிட்டோம், அதுக்கு மேலேனா நம்ம லேண்டில் இது பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட் பண்ணும். நம்மளுடைய மேக்சிமம் ஆளுங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட சோம்பேறித்தனத்தினால தெரியும் சேர்க்கணும், ஆனால் பண்ண மாட்டோம். ஆனால் இருக்கிறது அப்படியே போகும். இதையே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் போகிறத சம்பளம்லேயே யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு சேவிங் ஆகி ஒரு பெரிய தொகை சேர்ந்துருக்கும். இதே மெத்தடை யூஸ் பண்ணி மாற்றம் யாரும் விரும்ப மாட்டாங்க. என்ன பண்ணுங்கன்னா ECS mandate வந்து எய்தர் பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கோ மியூச்சுவல் ஃபண்டுக்கோ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேலரி வந்ததுன்னா அது போயிடும். அது போக மிச்சம் இருக்கிறதுல தான் நீங்கள் செலவு பண்ணணும். ஈவன் 500 rupees கூட you can start investing in a mutual fund. அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி என்ன இந்த ஸ்க்ரீனை தொட பாருங்களேன், தொட பாருங்களேன், என்ன தொட்டுட்டீங்க இல்லை தொடுற மாதிரி வரீங்க. ஸோ ட்ரை பண்ணுறன்றதே கிடையாது, ஒன்று பண்ணணும் இமீடியட்டாக. நம்ம 10 days தான் ஆயிருக்கு. தயவு செய்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ ஒரு RDO இமீடியட்டாக ஆரம்பிங்க, ஆட்டோமேட் பண்ணுங்க. உங்களுக்கே தெரியாமல் அது ஒரு பெரிய தொகையாக சேர்ந்துருக்கும். உங்களுடைய இப்போ எல்லாரும் ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த கோல் ஷீட்டை ஃபில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இதை முடித்த உடனே ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை பார்த்து அந்த கோல் ஷீட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு லைஃப்லேயே இதோட பெரிய சர்ப்ரைஸ் இருக்காது. என்னோட சேலஞ்ச். ஏன்னா 99% ஆஃப் the people அவங்களுக்கு உண்டான இனஃப் சேவிங்ஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. தயவு செய்து சீரியஸாக எடுத்து உங்களோட லைஃப்பில் ஒரு 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் இதை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி நண்பர்களே.